இரண்டு காதுகளையும் வச்சுட்டிங்கன்னா காது இரைச்சல் சில நிமிடங்களில் நின்று போயிடும். ரொம்ப ரொம்ப சுலபமான வழி. காது சம்பந்தமான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு முத்திரை ஒன்றுங்க, அதையும் இந்த இதுலேயே சொல்லி கொடுத்துருவோம். இதை செய்து பாருங்கள், காது பிரச்சனையும் சரியாயிரும், தூக்கமும் நல்லா வரும், நல்லா ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. கோது தெரப்பி வலி நீக்கு மருத்துவம். ரெண்டு நிமிஷத்தில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த ஒரு விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, அது இரண்டு நிமிடங்களில் தீர்க்கக்கூடிய அருமையான வழிமுறையை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து, பதினாறு நான்கு நாட்கள் ஆன்லைனில் நடைபெறக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்புங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் உங்கள் பெயரை பதிவு செய்து கொள்ளுங்கள்.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
காது சம்பந்தப்பட்ட தொந்தரவு அல்லது காதை வந்து பாதுகாப்பான முறையில் பராமரிக்க என்ன செய்யணுங்க?
ம் ம் அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். காது சார்ந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வு. இன்றைக்கி சின்ன குழந்தையிலிருந்து வயதானவங்க வரைக்கும் நிறைய பேர் காது பிரச்சனைகளால் அவதிப்படுறாங்க. அதுக்கு நிறைய காரணம் இருக்குங்க. காதும் ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நம்ம உடம்புல நவ துவாரங்கள் சொல்ல இல்லையா, ஒன்பது துவாரங்களில் ரொம்ப முக்கியமான துவாரம் காது வந்து ஆகாயம் அப்படிங்கிற பஞ்சபூதத்தோடு சேர்ந்ததுங்க. இந்த காதில் வரக்கூடிய எந்த ஒரு பாதிப்புமே நம்முடைய உடம்புல சமநிலையை பாதிப்பை ஏற்படுத்தும். நம்ம உடம்புல சமநிலை அப்படின்னா உதாரணத்துக்கு இடது பக்கம் வலது பக்கம்னு இருக்குது இல்லையா, அந்த இடது பக்கம் வலது பக்கத்துக்குள்ளே ஒரு த ஒரு தடுமாற்றத்தை உண்டாக்க ஆரம்பிச்சிடும். ஒன்றும் இல்லை, காதில் ரெண்டு பக்கம் நம்ம கையை அடைச்சி வச்சுட்டு நின்னோம்னா கூட தலை சுற்றுற மாதிரி ஆயிடுவோம், சமநிலை பாதிக்கும். அப்போ இது மாதிரி காதில் எந்த ஒரு பிரச்சனை வர துவங்குதென்றால் உடம்புல சமநிலை குலைய ஆரம்பித்து விடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்போ ஆரம்ப கட்டத்திலேயே நம்ம அதற்கு சரியான தீர்வை நோக்கி நகர்ந்து கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு காது இரைச்சல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். காதில் வந்து நிறைய பேர்த்துக்கு கொய்யின்னு ஒரு சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால் இதற்கு என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், காது ஆகாயம் பஞ்சபூதத்தோடு சேர்ந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, காதுக்கும் ஆகாயத்துக்கும் நம்முடைய தூக்கத்துக்கும் சம்மந்தம் இருக்குது. தூக்கம் தூக்கம் வந்து ஆகாய பஞ்சபூதத்தோடு சேர்ந்ததுங்க. யாருக்கெல்லாம் காதில் இரைச்சல் இருக்குதோ அவங்களெல்லாம் கேட்டு பாருங்கள், தூக்கம் சரியாக வரதில்லைம்பாங்க. சில பேர் என்னம்பாங்க, இந்த இரைச்சல்னால காதில் இரைச்சல் வர்றதுனால தாங்க என்னால் சரியாக தூங்க முடியறதில்லைன்னு காரணம் சொல்லுவாங்க. பொதுவாகவே தூக்கத்தை வந்து யார் வந்து இழந்து கொண்டு இருக்கிறார்களோ தூக்கம் தொலைய தொலைய காது சார்ந்த பல பிரச்சனைகள் உண்டாகும். அதில் காது இரைச்சல்னு வச்சுங்களேன். அப்போ இந்த காது இரைச்சலை நம்ம எளிமையாக எப்படிங்க சரி செய்யலாம்? ரொம்ப சுலபங்க. நாட்டு வெள்ளை பூண்டு இருக்குது இல்லைங்களா, நாட்டு வெள்ளை பூண்டு, அதை நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியதான். இதைய ஒரே ஒரு பல் மட்டும் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் தேங்காய் எண்ணெயில் ஒரு சின்ன குழிக்கரண்டியில் எடுத்து தேங்காய் எண்ணெயில் பொரித்து எடுத்துட்டிங்கன்னா அதோடைய எசன்ஸ் இறங்கியிருக்கும் இல்லையா அந்த எண்ணெயில். இரவு தூங்க போவதற்கு முன்பாக காதுகளை விட்டுக்குங்க. ரெண்டு காதுலையும் இரைச்சலாக இருக்குன்னு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரமாவது ஒரு பக்கம் விட்டு ஒரு மணி நேரம் கழித்து அப்புறம் மறுபடியும் மறு காதுக்கு வந்து நீங்கள் விட்டுக்கலாம். இது நல்லது. இம்மீடியட்டாக வந்து இந்த காது இரைச்சலை வந்து நிற்கணுங்க. காதில் ஒரு வலியும் இரைச்சலும் இரைச்சலாக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, அதே வெள்ளை பூண்டு நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு பல் வெள்ளை பூண்டை பாருங்கள், ஒரு சிறு அளவுக்கு பிச்சு எடுத்துட்டிங்கன்னா கிள்ளிக்கலாம், நகத்தில் கிள்ளினா கூட வரும் இல்லையா? அதாவது காதுடைய துவாரத்தில் முன்பக்கமாக உள்ளே தள்ளி வச்சிடாதீங்க. உள்ளே தள்ளி விட்டுட்டிங்க நம்ம ரெண்டாவது எடுக்கிறது ரொம்ப சிரமமாயிரும். அதுக்கப்புறம் வேறு சிகிச்சைக்கெல்லாம் போகிற மாதிரி ஆயிடுவீங்க. சும்மா காதுடைய துவாரத்தை அடைச்சிக்கிற அளவுக்கு, காதில் பஞ்செல்லாம் வைக்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தாங்க. சும்மா சின்ன அளவுக்கு காதில் வச்சுட்டிங்க, இரண்டு காதுகளையும் வச்சுட்டிங்கன்னா காது இரைச்சல் சில நிமிடங்களில் நின்று போயிடும். ரொம்ப ரொம்ப சுலபமான வழி. இதற்கப்புறம் காது சார்ந்து வந்து பாருங்கள், நிறைய பேர்த்துக்கு இந்த உள்ளே வந்து புண்ணு உண்டாயிருக்கும், உள்ளே ஏதோ குடைச்சல். நான் இப்போ முன்னாடி சொன்னது இரைச்சல், குடைச்சல் கொடுத்துட்டு காதை அடிக்கடி பார்த்தீங்கன்னா சில பேர் தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க, காது பிக்கிறது இந்த மாதிரியெல்லாம் உணர்வு உண்டாகுது இல்லையா? அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு இருக்குது இல்லைங்களா, நம்ம சாம்பாருக்கு குருமா இது மாதிரி இதுக்கெல்லாம் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த உருளைக்கிழங்கை மேல் தோலை வந்து நீக்காமல் வேக வச்சிடணும். வேக வச்ச உருளைக்கிழங்கை இரண்டு துண்டாக சமமாக வெட்டிடுங்க. வெட்டி எடுத்துட்டு இரண்டு காதுகளுக்கும் பக்கவாட்டோட காது இருக்கு இல்லையா, காது துவாரத்தை மறைக்கிற மாதிரி வச்சு ஒரு நல்ல ஒரு காட்டன் துணியை வச்சு தலையை சுற்றி ஒரு பேண்டேஜ் மாதிரி ரெண்டு பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் ஒரு பாதி உருளை துண்டு, இந்த பக்கம் பாதி உருளைக்கிழங்கோட துண்டு வேக வச்சது வச்சிட்டிங்கன்னா பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் நீங்கள் அப்படியே அடைச்சி வச்சிருங்க. உங்களுடைய மறு வேலைகள் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் வேறு வேலைகள் கூட பார்த்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த மூன்று மணி நேரத்துக்கும் இந்த வச்சிருக்கிற உருளைக்கிழங்கு வந்து நகர்த்தக்கூடாது, அந்த கட்டை வந்து அப்படியே வச்சுருக்கணும். இது களையாமல் நீங்கள் வேறு எந்த வேலை வேணாலும் செய்யலாம், சரிங்களா? அதை செய்துட்டு மூன்று மணி நேரத்துக்கு அப்புறம் இது எடுத்துருங்க. இந்த உருளைக்கிழங்கை தூர வீசிடுங்க, வேறு எதுக்கு அதை பயன்படுத்தக்கூடாது. அதுக்கப்புறம் பாருங்கள், காதில் பிப்பு, அந்த குடைச்சல் இது மாதிரியான வேலைகள் இருக்கவே இருக்காதுங்க. காது சார்ந்து ரொம்ப எளிமையாக தீர்வு தரக்கூடியது இந்த உருளைக்கிழங்கு. இன்னொன்றுங்க, காது சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு முத்திரை ஒன்றுங்க, அதையும் இந்த இதுலேயே சொல்லி கொடுத்துருவோம். பாருங்கள், நம்முடைய நடு விரல் இருக்குது இல்லைங்களா, இது வந்து ஆகாய பூதம், கட்டை விரல் நெருப்பு பூதம்ங்க. இந்த இரண்டையும் இணைத்து கொண்டு பாருங்கள், நுனிப்பகுதி இணையணுங்க. நகங்கள் இருக்குது இல்லையா, நகங்கள் இணைகிற மாதிரி இந்த நுனிப்பகுதி இணைச்சிட்டு தினசரி இருபது நிமிடங்கள் நீங்கள் எப்போ செய்தாலும் சரி, ஒரு தொடர்ச்சியாக இருபது நிமிடங்கள் செய்கிற மாதிரி இந்த முத்திரை செய்யுங்க. ஆகாய முத்திரை. இதை பண்ணினீங்கன்னா தூக்கம் வராதவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். காது சம்மந்தமான பிரச்சனைக்கும் ஆகாயம் தூக்கத்துக்கெல்லாம் சம்மந்தம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, இதை செய்து பாருங்கள், காது பிரச்சனையும் சரியாயிரும், தூக்கமும் நல்லா வரும், நல்லா ஆரோக்கியமாக நீங்கள் இருப்பீங்க. இதையெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பின்பற்றி வாருங்க. ஒரு மூன்று விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம் காது சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வாக. இதை பின்பற்றி வாருங்கள், ஆரோக்கியமாக வாழ்வோம். அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். கோது தெரப்பி வலி நீக்கக்கூடிய மருத்துவம். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய எந்த விதமான வலிகளாக இருந்தாலும் சரிங்க, இரண்டே நிமிடங்களில் அதை தீர்க்க முடியும், குணப்படுத்த முடியும். கோது தெரப்பியில் பாருங்கள், கைகளில் கால்களில் தலையில் எந்த ஒரு வலியாக இருந்தாலும் நம்ம உடம்புல ஐந்து விதம்னா நிலமோ நீரோ காற்றோ நெருப்போ ஆகாயமோ அது சம்மந்தமான வலியாக பிரிச்சிருவோம். பாருங்கள், ரொம்ப எரிச்சலோடு சேர்ந்திருக்கக்கூடிய வலி அப்படின்னா அது நெருப்பு சம்மந்தமான வலி.
இடம் விட்டு இடம் நகர்ந்துட்டே இருக்குதா, அது காற்று சம்பந்தமான வலி. கொஞ்சம் வீங்கி போய் வலிக்குதா, அது நீர் சம்பந்தமான வலி. பாருங்கள், இந்த மாதிரி வலிகள் எது சம்பந்தமானதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கு தகுந்த மாதிரியான ஒரு தெரப்பியை கொடுத்தோம்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் நீக்க முடியுங்க. அதை கற்றுக் கொடுப்பது தான் இந்த கோது தெரப்பியினுடைய சிறப்பம்சங்க. மருந்து கிடையாது, மாத்திரை கிடையாது, தைலம் கிடையாது. மிக மிக எளிமையாக யார் வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். குறிப்பாக மாற்று மருத்துவத்தில் இருக்காங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த கோது தெரப்பியை கற்றுக்கிட்டாங்கன்னா வலியை ரெண்டு நிமிஷத்தில் போக்குவதற்கான அருமையான ஃபார்முலா அவங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த ஒரு அருமையான பயிற்சி வகுப்பு வரக்கூடிய ஜூன் மாதம் பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு நான்கு நாள் ஆன்லைன் வகுப்பாக நடக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் இரவு ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயிற்சி வகுப்பு இருக்கும். பதினாறாம் தேதி ஜூன் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் காலை பத்து மணியிலிருந்து மாலை நான்கு மணி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு செயல்முறை பயிற்சி வகுப்பாக இடம்பெறுங்க. இந்த பயிற்சி வகுப்பில் பங்கேற்க கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை அழைத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். பயிற்சி வகுப்பில் பங்கேற்க உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.